நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக பரப்புரையின் பரபரப்பில் இருக்கிறாங்க. இப்போ தமிழக முதல்வர் stalin அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமியும் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது அதிமுக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஆட்சி பொறுப்பு கையில் வைத்திருந்த போது மக்களுக்கு ஒன்றுமே செய்யாத இந்த பழனிசாமி பாஜகவுடன் சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் செய்யாமல் துரோகங்களை மட்டுமே செய்த பழனிசாமி அவர் பங்கிற்கு ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அவ்வளவுதான். அது தேர்தல் அறிக்கை இல்லை, பழனிசாமியின் பம்மாத்து அறிக்கை. அவரிடம் அதிகாரம் இருந்தபோது மத்திய அரசிடம் இருந்து உருப்படியா ஏதாவது பெற்று தந்தாரா இந்த தமிழகத்திற்கு? நான் கேட்கிறேன் பழனிசாமி அவர்களே, திமுக அரசுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டே இருக்கிறாரே நம்ம ஆளுநர், அவரை கண்டித்து ஒரு நாளாவது ஒரு அறிக்கையாவது விட்டிருக்கீங்களா? இல்லையே. அதிமுக ஆட்சியில ஆளுநர் ஆய்வுக்கு செல்கிறேன் என்று புறப்பட்ட போது அவருக்கு எதிராக போராட்டம் நடத்தியது திமுக. தொல்லை தருவதையே தன்னுடைய அன்றாட பணியாக வைத்திருக்கும் ஆளுநருக்கு எதிராக இப்போதும் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று போராடுகிறது திமுக. மோடி அரசு கொண்டு வந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் இலங்கை தமிழர்கள் சேர்க்கப்படவே இல்லை. அந்த சட்டத்தை ஆதரித்து நாடாளுமன்றத்தில் அதிமுக ஓட்டு போட்டதால் தான் அந்த சட்டமே இன்றைக்கு அமலுக்கு வந்திருக்கிறது. குடியுரிமை திருத்த சட்டம் வர காரணமா இருந்துட்டு இலங்கை தமிழர்களுக்கான இரட்டை குடியுரிமை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றீங்களே, இது பொய்ன்னு மக்களுக்கு தெரியாது அப்படின்னு நினைச்சீங்களா? இது பித்தலாட்டம் தானே. மதுரையில் நிறுவப்பட இருக்கும் எய்ம்ஸ் மருத்துவமனையை உடனடியாக மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர துரித நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு பழனிசாமி. ஆனா 2019 வருஷமே நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் எய்ம்ஸ் திறப்பு விழாவில் மோடி பட்டன் அழுத்திய போது பக்கத்தில் உட்கார்ந்து கை தட்டினீங்களே, அதற்கு பிறகு எய்ம்ஸ் அமைக்காமல் ஏன் இழுத்தடிக்கிறீங்க அப்படின்னு ஒரு தடவையாவது இந்த ஒன்றிய அரசின் கதவை தட்டியிருப்பீங்களா? தைரியமா கேட்டிருப்பீங்களா? இவ்வளவு வருஷமா இது எதையுமே செய்யாம இப்ப வந்து நீங்கள் போடும் பகல் வேஷம் பாஜகவுக்கான பசப்பு நாடகம் தான் அப்படிங்கிறத மக்கள் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இங்க இவர் இப்படின்னா ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி 2014 வருஷம் மோடி கொடுத்த வாக்குறுதிகள் எதையாவது நிறைவேற்றினாரா? கிடையவே கிடையாது. கருப்பு மணத்தை மீட்பேன், மீட்டு வந்து ஆளுக்கு 15 லட்சம் ரூபாய் போடுவேன் அப்படிலாம் சொன்னார். அவர் போட்டாரா? 15 லட்சம் தந்தாரா? 15 லட்சம் வேண்டாம், 15,000 தந்தாரா? ஏன் 15 ரூபாயே தந்தாரா? இல்லை. இதை கேட்டால் உள்துறை அமைச்சர் பேட்டியில் சொல்கிறாரு, சும்மா தேர்தலுக்காக கூறினோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்தில் முடிச்சு போயிட்டாரு. அடுத்து ஒன்று சொன்னாங்க, ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தருவோம் அப்படின்னு. வேலைவாய்ப்பை உருவாக்கினாங்களா? கிடையவே கிடையாது. அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, படித்த இளைஞர்கள் பக்கோடா விற்கலாம் அப்படின்னு பிரதமர் பேசாரு.
உழவர்களின் வருமானத்தை 2 மடங்கு ஆக்குவேன்னு சொன்னார். ஆனால் பண்ணவே இல்லை. இது எதையுமே எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தை கூட தட்டி கேட்கவே இல்லை. 3 வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து உழவர்களின் வயிற்றில் அடித்தாங்க. இதெல்லாம் கூறியும்போது பழனிசாமி என்ன சொன்னார்? விவசாயிகள் யாரும் பாதிக்கப்பட மாட்டார்கள், நான் அவர்களுடன் விவாதம் நடத்த தயார் அப்படின்னு சொன்னார். ஆனால் நானும் ஒரு விவசாயி அப்படின்னு பச்சை துண்டு போட்டுக்கிட்டு பச்சை துரோகம் செஞ்சவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி. அதனால் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்று தான், நரேந்திர மோடியும் ஒன்று தான், பாஜகவும் ஒன்று தான், அதிமுக ஒன்று தான். இவங்க 2 பேரும் பிரிவினை இருக்கிற மாதிரியும் சண்டை போட்டுக்க மாதிரியும் நடிக்கிறாங்க. அது எல்லாமே பகல் வேஷம்தான். ஸோ இந்த வேஷங்களை மக்களாகிய நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பாஜகவையும் வீழ்த்த வேண்டும், அதிமுகவையும் வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இவங்க 2 பேரையும் வீழ்த்தணும்னா திமுக காங்கிரஸ் கூட்டணியை நீங்க ஜெயிக்க வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உரையை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெள்ள தெளிவா எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டாரு ஸ்டாலின் அவர்கள்.